ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்து ஒரு O.T.G மசாலா வச்சு ஒரு டிஷ்ஷு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும், நம்ம வந்து இதை சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெட்டு சாண்ட்விச் பண்ணிக்கலாம், மசாலா தோசை பண்ணிக்கலாம், பீஸாவும் பண்ணிக்கலாம். இது வந்து சமயத்துக்கு நம்ம சாதத்துக்கும் வந்து பிணைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். O.T.G அப்படின்னா என்ன நினைக்காதீங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய் இதை நல்லா வதக்கி நான் அரைக்கிறதா. இதை வந்து நம்ம நல்லா வதக்கி அரைச்சோம்னாக்கா ஒரு பத்து பதினஞ்சு நாள் நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸி தான், நம்ம எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம் இதை. சரி வாங்க, இது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு கால் கிலோ எடுத்துருக்கிறேன், ஒரு கால் கிலோ தக்காளி, ஒரு க பெரிய கட்டி பூண்டு, காஷ்மீரி மிளகாய் ஒரு ஏழு எட்டு எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான், அந்த நாலே பொருள் தான் தேவை. இது வந்து நம்ம வந்து வதக்கணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி தெரியாமல் அப்படியே வெங்காயம் போட்ட வீடியோ எடுக்காமயே. இப்போ வந்து இந்த வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி வச்சிட்டோம்னா இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்றேன் நான். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு, வரமிளகா, காஷ்மீர் மிளகாய் தான் போட்டிருக்கேன். காரம் கம்மியாக தான் இருக்கும், நல்லா கலராக இருக்கும். உங்களுக்கு நல்லா காரம் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மிளகாயை ரெண்டு சேர்ந்து போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும் இந்த பூண்டு மிளகாயும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போட்டு வதக்கலாம். இப்போ வந்து இந்த மிளகாயும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சமாக உப்பு. தக்காளி நல்லா வதங்க இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இதுக்கு சட்னிக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டே கொஞ்சம் தக்காளி வதங்கும் போது போட்டிருக்கிறோம். இது கொஞ்சம் போட்டுக்கலாம் இந்த மசாலாவுக்கு. இது ஒன்று இருந்தால் போதும், இல்லை நிறைய டிஷ் நம்ம பண்ணிடலாம். அவ்வளோதான். இது நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். இது நல்லா ஆற வச்சு நான் அரைச்சிட்டு வரேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு மசாலா O.T.G மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம். இது ஒரு மசாலா இருந்தால் போதும், நம்ம நிறைய டிஷ் பண்ணிடலாம். நான் இதை வச்சு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து தோசை ஊற்றியிருக்கேன். இந்த சட்னி வந்து நம்ம ஃபுல்லாக இப்படி தடவி விட்டுடலாம். சட்னி மசாலா எப்படி வேணால் சொல்லிக்கலாம். உங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இருங்க, இப்போ வந்து மசாலா வச்சுக்கலாம் நம்ம. உங்களுக்கு எவ்வளோ மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இப்படியே மடிச்சிடலாம். மடிச்சுட்டு கொஞ்சம் நெய் நெய் போட்டுக்கோங்க. மசாலா தோசைனாலே நெய் தான். கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையான ஒரு மசாலா, O.T.G மசாலா. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு தட்டில் எடுத்துறேன் நான். நீங்களே இதே மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும்.